அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு பாத். எல்லா புகழும் ஏகரவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாம் எல்லாம் உயிரிட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் எம் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அல்ஹம்துலில்லாஹ், அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும்ம சும்ம அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, இன்றைக்கான செய்தி அபு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. அன் அபி மஸ்ஊதின் ரலியல்லாஹு தஆலா அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவிக்கிறார்கள், இதா அன்ஃபகர் ரஜுலு அலா அஹ்லிஹி யஹ்தசிபுஹா ஃபஹுவ லஹு சதகத்துன். அதாவது நன்மையை ஆதரவு வைத்து ஒருவர் தன் வீட்டாருக்கு செலவழித்தால் அவருக்கு தர்மம் செய்த நன்மை கிடைக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். ரவாஹுல் புகாரி. ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, இங்கு நாம் விளங்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நமது வீட்டாருக்கு நமது குடும்பத்தாருக்கு நாம் செலவு செய்வது நம் மீது கடமையான ஒன்று, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் எப்படிப்பட்ட ஒரு உன்னதான உன்னதமான மார்க்கம் பாருங்கள். ஒரு மனிதனுக்கு கடமையான அந்த செலவினங்கள் கூட தன் வீட்டாருக்கு அவன் செய்யும் பொழுது அதையும் தர்மத்தினுடைய கணக்கில் வருகிறது, அதற்கும் நன்மை கிடைக்கிறது என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய ஒரு மகத்தான ஒன்றாக இருக்கிறது என்று சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். நன்மை ஆதரவு வைத்தவராய் நாம் நம்முடைய வீட்டாருக்கு நாம் செலவு செய்யும் பொழுது மன மகிழ்ச்சியோடு அவர்களுக்கு வேண்டும் என்பதை நாம் தேவைகளை பூர்த்தி செய்யும் பொழுது அந்த செலவினங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சதக்காவுடைய நன்மையாக அல்லாஹ் நமக்கு மாற்றித் தருகிறான். தர்மம் செய்த நன்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுக்கிறான் என்பதை இந்த செய்தியிலிருந்து நாம் பார்க்கிறோம். அன்பா இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, நாம் வீட்டாருக்கு தேவையான செலவுகளை மனமுகர்ந்து மகிழ்ச்சியோடு அவர்களுக்கு செய்து அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்வோம். அதே நேரத்தில் கவனம் எடுக்க வேண்டும், தேவையில்லாத செலவுகள் செய்வதை விட்டும், தேவையில்லாத செலவுகளை செய்து வீண் விரயம் செய்வதை விட்டும், அது உணவாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், வீண் விரயம் செய்வதை விட்டும் அல்லாஹ்விடத்தில் நாங்கள் பாதுகாவல் தேடுவோம். இது நமக்கு தேவை என்று இருக்கும் பட்சத்தில் அதை நாம் வாங்குவோம், அதை நாம் பயன்படுத்துவோம். வீட்டார்களுக்கு அதை நாம் வாங்கி கொடுப்போம். கவனம் எடுக்க வேண்டும். தேவையில்லாத வீண் செலவுகளை விட்டு நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நல்ல நன்மைகளை செய்வது மாத்திரமல்லாமல் அதிகம் அதிகமாக அல்லாஹுடைய கருணை கிடைப்பதற்காக வேண்டி மதியம் அதிகமாக அமல்களிலே ஈடுபடக்கூடியவர்களாகவும் நம்முடைய வீட்டார்களையும் குர்ஆனோடும் ஹதீஸோடும் இணைக்கக்கூடியவர்களாகவும் மார்க்கு பற்றுள்ள குடும்பமாக மாற்றக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மளை ஆக்கியவர்கள் வேண்டும். நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் உயர்ந்த சொர்க்கத்தில் குடும்பத்தோடு அனைவரும் வசிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்து நபியோடு இருக்கக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹ் தந்தருள்வானாக என பிரார்த்தனை செய்வோம். மீண்டும் ஒரு செய்தியோடு நாளை தினம் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.